வாங்க வாங்க கதை கேட்போம். வாங்க வாங்க கதை கேட்போம். ஊயூ.
செல்வபுரம் என்னும் சிற்றூரில் பலவித மக்கள் வாழ்ந்து வந்தனர். அங்கு ஒரு தாத்தா பல வருடங்களாக மிட்டாய் கடை ஒன்றை வைத்திருந்தார். அங்கு பலவித மிட்டாய்கள் கிடைக்கும். அந்த ஊரை சுற்றிலும் பல கோவில்கள், மசூதிகள் மற்றும் தேவாலயங்கள் நிறைந்திருந்தன. அந்த மிட்டாய் கடை தாத்தா அவ்வூர் மக்கள் அனைவருக்கும் பரிச்சயமானவர். அதனால் அவ்வூர் மக்கள் அவரிடம் தங்கள் மனக்குறைகளை கூறுவர். அந்த தாத்தாவும் மக்களின் குறைகளுக்கேற்ப பாகுபாடின்றி இந்த மசூதிக்கு செல்லுங்கள், அந்த தேவாலயத்திற்கு செல்லுங்கள், இந்த கோவிலில் இன்று சிறப்பு பூஜை உள்ளது என்று தன் அனுபவங்களை பகிர்வார். இதை கவனித்த அவரின் பேரன், தாத்தா, நீங்கள் ஏன் எப்பொழுதும் கடவுளை பற்றியும் வழிபாடுகளை பற்றியும் பேசுகிறீர்கள்? உங்களுக்கு வேறு விஷயங்கள் எதுவும் தெரியாதா என கேட்டான். தாத்தா சிரித்தபடியே தன் பேரனிடம் ஒரு செய்தித்தாளை கொடுத்து, இதை படி குட்டி பையா என்று கூறினார். சிறுவன் திரு திருவென விழித்தபடியே, தாத்தா, எனக்கு ஆனா ஆவண்ணா தவிர வேறு எழுத்துக்களை இன்னும் ஆசிரியர் கற்றுக் கொடுக்கவில்லை. அதனால் எனக்கு இந்த எழுத்துக்கள் தெரியாது என கூறிவிட்டான். தாத்தா சிரிப்போடு, பேரா, உன் ஆசிரியர் உனக்கு முதன்மையாக கற்றுக் கொடுத்த எழுத்து இந்த ஆ என்கிற அகர எழுத்துதான். இந்த அகர எழுத்துதான் உலகில் உள்ள அனைத்து எழுத்துக்களுக்கும் மொழிகளுக்கும் முதன்மையானது. அதே போலதான் இவ்வுலகம் அமைதியாக இயங்க அந்த கடவுளே முதன்மையானவர். அவரை மனதில் வழிபட்ட பின்னரே எந்த ஒரு செயலையும் தொடங்க வேண்டும். அப்படி வணங்கினால்தான் அந்த இறைவன் நம்மை வழி நடத்துவார், அனைத்திலும் வெற்றி பெற செய்வார் என்று தாத்தா கூறினார். அதை கேட்ட பேரன், சரி தாத்தா, இனி என்னுடைய எல்லா செயல்களிலும் நான் கடவுளை வணங்கிய பின்பே தொடங்குவேன், என்றும் மறக்க மாட்டேன் என்று கூறினார் பேரன். இதைத்தான் நம் திருவள்ளுவர் தன் திருக்குறளில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று கூறுகிறார். என்ன குழந்தைகளே, என்றுமே கடவுள்தான் அனைத்திலும் முதன்மையானவர்.
என்ன குழந்தைகளே, திருக்குறள் நமக்கு சொல்லும் செய்திகளை கேட்டு நம்ம உறவுகளுக்கும் சொல்லுங்க. இதே போல அடுத்த கதையில் சந்திக்கலாம். டாட்டா.